Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A+ by NAC.
Madurai மேற்கு தொகுதியில் அமைச்சர் மூர்த்தி தங்க கட்டிகளை அள்ளிக் கொடுத்தாலும் திமுக வெற்றி பெற முடியாது என அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ சவால் விடுத்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் அதிமுக வெற்றி பெற தீவிரமாக பணியாற்றி வருவதாகவும், மேற்கில் உதயசூரியன் உதிக்காது, மாறாக மேற்கில் சூரியன் மறையத்தான் செய்யும் எனவும் விமர்சித்து பேசினார்.
எல்லா தொகுதியும் கைப்பற்றணுன்றதான் எங்களுடைய கண்ணம். அந்த மேற்கு தொகுதி மட்டும் அவங்க கவனம் செலுத்தினா அதான் அதுலேயும் நாங்கள் தான் செய்வோம். என்றைக்குமே மேற்கு வந்து உதயசூரியன் வந்து உதிக்கவே உதிக்காது. மேற்கு உதிக்கிறது பார்த்துருக்கீங்களா? மறையை தான் செஞ்சிருக்கோம். அது அஸ்தமனம் தான் ஆகிருக்கு. அதனால மேற்கு தொகுதியில் உதயசூரியன் என்ன செஞ்சாலும் சரி, நம்ம பவர்ஃபுல் அமைச்சர் கட்டி கட்டியாக தங்க கட்டியாக கொடுத்தாலும் சரி, ஒன்றும் ஆக போகிற நகை கொடுத்தாலும் ஆக போகிறதில்ல. திருமங்கலம் ஃபார்முலா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மதுரை ஈரோடு கிழக்கு தொகுதி ஃபார்முலா, இந்த கொட்டையில் அடைக்கிறது, பட்டியலில் அடைக்கிறது, ஆடு மாடு அடைக்கிற மாதிரி அடைக்கிறது. அங்கே புதுசாக இங்கே விருந்து வச்சாங்க. விருந்து வச்சு அந்த இலையில கீழே பணம் வைப்பாங்க திமுக. ஏப்பா அந்த திமுக தான் ஃபார்முலா. இந்தியாவே பேசப்பட்ட ஃபார்முலா திமுக, திமுகவுடைய திருமங்கலம் ஃபார்முலா. இதையெல்லாம் சாப்பிட்டது நம்ம ஈரோடு கிழக்கு தொகுதி. அது மாதிரி இப்போ புது ஃபார்முலா கண்டுபிடிக்கிறாங்க, என்னன்னு தெரியல. அது என்னன்றதை நாங்கள் வெளிக்காமிக்கணும்ல, என்னன்றதை நாங்கள் சொல்லணும்ல. எதிர்கட்சியா இருக்கோம், பணம் கொடுக்கறதுக்கு வாங்குறாங்களா, என்னென்ன செய்ய போறாங்க என்னன்னு தெரியலையப்போ. என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை நகை கொடுக்க போறாங்களா, நெக்லஸ் கொடுக்க போறாங்களா, இல்ல என்ன தங்க கட்டி கொடுக்க போறாங்களா? ஏன்னா ஸ்மார்ட் கார்டு இதெல்லாம் கேட்கறாங்களே, ஸ்மார்ட் கார்டெல்லாம் கேட்கறாங்க, என்ன கொடுக்க போறாங்கன்னு தெரியல. அதுக்கு தான் அது ஒரு தொகுதிக்கு என்ன, எல்லா தொகுதிக்கும் எல்லாம் மக்கள் கஷ்டப்படுறாங்க. மேற்கு மட்டும் அதான் எல்லா தொகுதியும் செழிச்சாதான் தெரியும். செழிப்பா இருக்கட்டும், நல்லா தான் இருக்கட்டும். எல்லா தொகுதியும் கைப்பற்றணுன்றதான் எங்களுடைய கண்ணம்.